இந்த வீடியோவில் என்னோட பயணிக்க வந்த அனைத்து உறவுகளுக்குமே அன்பு வணக்கங்கள். உங்களுக்காக நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் காத்திருக்குது. உங்களுக்கு நேரம் இருக்கேக்க பொறுமையாக பாருங்கோ. சனிக்கிழமை சொல்கிற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. கோயில் சாப்பாடு, துடக்கு கழிவு சாப்பாடுண்டு அன்றைய நாளே அப்படியே போயிட்டுது. ஞாயிற்றுக்கிழமை விடிய காத்தால கீரை புட்டு தான் செஞ்சுட்டு இருந்தோம். முந்தின காலத்தில் எல்லாற்ற வீட்டையுமே ஒரு பெரிய காணி இருக்கும். அங்கே கண்டிப்பாகவே இந்த மிளகாய், கத்தரிக்காய், தக்காளி, வெண்டிக்காய் எல்லாத்தையுமே நட்டு வைப்பினம். அறுவடை செய்கிற காலத்தில் கடைக்கு கொடுக்கறது போக மீதியை பக்கத்து வீடு வாசல் வழியே கொடுப்பினம். அப்படி கொடுக்குறத கஞ்சத்தனம் பார்த்து ஒன்று ரெண்டு கொடுக்க மாட்டினம், கட்டுக்கட்டாக அள்ளி கொடுப்பினம். அதே நேரத்தில் சந்தையில் கூட அஞ்சு பத்துக்கு தான் கீரை விற்றது. அதை வாங்கின்னு வந்து கோழி, ஆடு, மாடுண்டு எல்லாத்துக்குமே வெப்பினம். இந்த வயல் வாய்க்கால் வழியே ஈஸியாக வளரக்கூடிய இந்த கீரையை வயல் வேலைக்கு செல்கிற எல்லாருமே பிடுங்கி கொண்டு வந்து வீட்டில் சமைப்பினம். இப்படி ஈஸியாகவே மருந்தடிக்காத கீரை அந்த காலத்தில் தாராளமாக கிடைச்சது. இதை ஃப்ரிட்ஜில் வச்சு கூட பாவிக்க இயலாது, மூன்று நாளில் பழுதாயிரும். இதால் தாராளமாக அளவுக்கு மீறி கிடைக்கிற இந்த கீரையை எங்களோட மூதாதையர் கீரை புட்டா வச்சு சாப்பிட்றதுக்கு பயன்படுத்தினோம். யாழ்ப்பாணம் என்றாலே புட்டுக்கு தானே ஃபேமஸ். இந்த கீரை புட்டு, பால் புட்டு, பனங்காய் புட்டு, ஏன் சுறா புட்டுண்டு கூட ஏகப்பட்ட புட்டு இருந்தது. இப்படி சின்ன வயசுல எத்தனையோ விதமான புட்டை சாப்பிட்டு வளர்ந்த நாங்கள் இன்றைக்கு அந்த புட்டை மறந்தது எப்படி என்று சொல்லி நேற்று நான் யோசிச்சேன். எனக்கு ஒரே ஆச்சரியமா இருந்தது. அது சரி, அந்த காலத்துல அஞ்சுக்கும் பத்துக்கும் பதினஞ்சுக்குமே சந்தையில வித்த கீரை இந்த காலத்துல நூறுக்கு நூற்றி ஐம்பதுக்கு விற்க நாளாந்த சமையல் சாப்பாட்டுக்கே இந்த கீரையை வாங்கி சமைக்க யோசிக்க வேண்டி இருக்கு. அப்படி இருக்கேக்க இந்த கீரையை வாங்கி எப்படித்தான் புட்டை வச்சு சாப்பிட்றது? நானும் ஆர்வ கோளாறுல அம்மாவை கீரை வாங்கி தர சொன்னேன். அவ சந்தைக்கு போன போது அங்கே முளைக்கீரை தான் இருந்துச்சுதான். மலையண்டபடியாக ஒரே சேறு அட்டையாக இருந்தது. அதால் எனக்கு பனங்கீரை வாங்கி தந்தவா. கீரையை நல்ல வடிவாக சுத்தப்படுத்தி கழுவி காய விட்டுட்டு தான் புட்டை வைக்கணும். இல்லாட்டி கீரை புட்டு களி புட்டாக மாறிடும். கீரையில் இருக்கிற ஈரம் மாவில் ஊறிடும். இதுக்கு எவ்வளவு எவ்வளவு வெங்காயம் சேர்க்கிறோமோ அவ்வளோத்துக்கு சுவையாக இருக்கும். நானுமே ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாயை வெட்டி இதில் சேர்த்துட்டேன். இதில் குட்டியான ஒரு சீக்ரெட் இருக்குது. இந்த கீரையை போட்டு குழைக்கேக்க கொஞ்சமாக ஒரு மூடி நெய் விட்டு நல்லா கலக்கேக்க இந்த கீரைன்ற பச்சை வாசம் போய் புட்டே நெய் வாசமாக இருக்கும்.
எவ்வளவு காலத்துக்கு பிறகு சாப்பிட்றேன்னு ஒரு ஆர்வ கோளாறுல அடுப்பை மூட்டி புட்டை வச்சுட்டு எப்படா அவியுமண்டு குட்டி போட்ட பூனை மாதிரி அதாலையும் இதாலையும் சுற்றிட்டு இருந்தேன். ஒரு மாதிரி அவிஞ்சிட்டுது, ஆற வச்சுட்டு சாப்பிடுவோம்ண்டு இருக்க என்னோட வீட்டுக்காரர் வந்துட்டு பனை திருவிழாக்கு போவோம் வான்னு சொல்லிட்டார். கீரை புட்டா பனை திருவிழாவான்னு யோசிக்கேக்க கண்டிப்பாகவே எனக்கு கீரை புட்டுன்னு தான் தோணிச்சுது. ஏனெண்டா சாப்பிட்டு அவ்வளவு காலம், சரி சாப்பிட்டு வலிக்கிட்டு வாரணுன்னு சொல்லி ஆற வச்சதை இருந்து பக்குவமாக சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அடுத்து அங்கே பனை திருவிழாக்கு போயிட்டேன். முந்தியெல்லாம் பள்ளிக்கூடம் படிக்கேக்க எட்டு மணிக்கு வர சொன்னால் ஆர்வ கோளாறுல அஞ்சு மணிக்கே டானண்டு போய் நிற்பேன். இப்போ எல்லாம் எட்டு மணிக்கு வர சொன்னால் பன்னெண்டு மணிக்கு தான் போய் நிற்கிறேன். நான் எப்படி நேரத்துக்கு போயிடுவேனோ அதுக்கு எதிர்மாறு என்னோட வீட்டுக்காரர் அவரும் பாவம் தானே, வேலையாட்கள் எல்லாமே வந்தா பிறகுதானே வரணும், காசு கொடுத்து சாப்பிட வேண்டிய நுங்கு இங்கே ஃப்ரீயாகவே கிடைக்குதுன்றோன்னே சந்தோஷமாக பொறுமையாக இருந்து பக்குவமாக எங்களால் முடிஞ்ச அளவு வயிறு முட்டும் வரையும் வாங்கி குடிச்சாச்சு. உண்மையிலேயே இயற்கையோட இணைஞ்சு வாழ்கிறது எவ்வளோ ஒரு அற்புதமான சந்தோஷம். அடுத்ததாக பனங்கட்டி செய்கிற இடத்துக்கு போயிட்டோம். நாங்கள் போகிறதுக்குள்ளேயே பனங்கட்டி செஞ்சு சாப்பிட்டே முடிஞ்சுது. ஆனாலும் எங்களுக்கு மில்க் டோஃபி செய்கிறதுக்கு தேவையான சின்ன சின்ன டெக்னிக் இதில் இருக்குன்னு சொல்லி இதை எப்படி செய்கிறது, என்ன மாதிரி இதை பயன்படுத்துறதுன்ட்டு அவாட்ட கேட்டு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தோம். ஒரு குட்டி பையன் பிஞ்சு கையால் அவன் பேரை பொறிச்சிட்டு இருந்தான். அவனே பொறிக்கேக்க மாடு மாதிரி இருக்கிற நானே பொறிக்கக்கூடாதுன்னு வில்லங்கத்துக்கு அந்த பேனியை வாங்கி எங்களோட யூடியூப் சேனலுன்ற பேரை அதில் பொறிச்சாச்சு. இந்த பனம்பழ பானம் கூட எனக்கு ஈஸியாக கிடைச்சிட்டுது. அவ்வளவு ஒரு சுவை. பனங்கா பணியாரம் செய்கிற இடத்துக்கு போயிட்டோம். சின்ன பிள்ளையா இருக்கேக்க எந்த பனை மரத்துல இருந்து எத்தனை மணிக்கு பனம்பழம் விழுமண்டு தெரிஞ்சிருக்கும். ஏனெண்டா பனம்பழம் விழுந்த உடனே ஓடி போய் பொறுக்கிறது நாங்களாக தான் இருக்கும். அதை பொறுக்கிறதுக்குமே நிறைய போட்டி இருக்கும். பக்கத்து வீட்டுக்காரரா நண்பர்களா யார் முதல் போய் எடுக்கிறேன்னு போட்டி. எப்படித்தான் போட்டி போட்டு நாங்கள் எடுக்க போனாலுமே எங்களுக்கு முதல் மாடு வந்து சாப்பிட்ருக்கும். எப்படியடா இந்த மாட்டுக்கு பனம்பழம் விழுகிற நேரம் தெரிஞ்சதுண்டு ஒரே ஆச்சரியமாகவே இருக்கும். முந்தியெல்லாம் இப்படி மரத்துக்கு கீழே ஈஸியாகவே விழுந்திருக்கிற பனம்பழம் இப்போ கண்டாலும் கிடைக்குதில்லை, காசுக்கு தான் வாங்க வேண்டியிருக்கு. இயற்கையை விட்டு எவ்வளவு தூரத்துக்கு நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். அடுத்ததா தொன்னை செய்கிற இடத்துக்கு போயிட்டேன். அங்கே போய் பார்த்த உடனேயே பரவாயில்லையே எங்களோட மூதாதையர் எல்லாம் மூலசாலியெல்லாம்னு தோணிச்சுது. ஒரு இளம் பனையண்ட ஓலியை வெட்டி அதை ஒரு சின்ன கோப்பை மாதிரி செஞ்சு இதில் இந்த பனங்கல் பதநீர் கஞ்சி குடிக்கிற அளவுக்கு எவ்வளவு மூளை வாய்ந்தவையாக இருக்கணும்னு யோசித்து ஆச்சரியப்பட்டேன். இந்த அண்ணா நல்ல பக்குவமாக செஞ்சுட்டு இருந்தார். நானுமே செஞ்சு செஞ்சு பார்த்தேன், சரி வரையில. அங்கே குட்டியாக ஒரு நாய் கேப்பாரட்டு ஓடி திரிஞ்சது. கிட்டவாண்டு கூப்பிட்டா ஏதோ பேயை பார்த்த மாதிரி ஓடிச்சுதே ஒரே ஓட்டம். நீ எங்கே போனாலும் இன்றைக்கு உன்னை நான் விட போகிறது இல்லையேன்னு போய் பார்த்துட்டேன். இது ரொட்வில்லர் குட்டி, ஒரிஜினல் இனம். இதுண்ட விலை ஒரு லட்சம். இதோட பதினோரு குட்டி போட்டு பத்து குட்டி வெக்கைக்கு செத்துட்டு தான் இவாதான் தப்பி இருக்கிற இவா ஒரு பெண் குட்டி.
பார்க்குறதுக்கே ததுக்கு புதுக்கண்டு இருந்தது. இப்படி ஒரு குட்டி நானும் வாங்கி வளர்க்கணும்னு யோசிச்சுட்டு கொண்டே சரி இதுண்ட அம்மா நாயை பாப்பமண்டு அங்கே போனால் நாயா இது பார்க்குறதுக்கே ஏதோ கட்டில் அடங்காத காளை மாதிரி இருந்துச்சு. ஒரே ஓட்டமாக ஓடி வந்துட்டேன். கூழ் செய்கிற இடத்துக்கு போனால் கூழுக்கு தேவையான நண்டு, இறால், கணவாய், மீனெல்லாம் வெட்டி போட்டுட்டு இருந்தேன். நானுமே யோசிச்சிருக்கிறேன் கூழ் குடிச்சு நிறைய நாள் ஒரு நாள் செஞ்சு சாப்பிடணுமெண்டு. இன்றைக்கு அந்த ஆசையுமே தீர்ந்துட்டுது. இந்த கூழை வீடியோ எடுக்கிறதுக்கு முதல் இந்த சுடுதண்ணி என்ற மூஞ்சியில் பறக்காமல் இருக்க ஓடிட்டேன். எனக்கு பானை தந்த புண்ணியவான்கள் இவதான். பக்கத்தில் இருக்கிற கடையில் கொண்டே இந்த பானை என்னால் கொண்டு தெரியலாது, பேக்கில் வைக்கலாது, வச்சிருங்கோ வந்து எடுக்கிறேன்னு சொல்லிட்டேன். அதுக்கு அந்த அண்ணா என்னதான் பொம்பளை பிள்ளைகள் வளர்ந்துருந்தாலுமே இந்த சின்ன பிள்ளை பொருட்களை பார்த்தோன்னே அவைக்குள்ளே இருக்கிற சின்ன பிள்ளைத்தனம் வெளியில் வருதுன்னு சொன்னார். யார்டா சாமி நீ உன்னை எனக்கு பார்க்கணும் போல இருக்கின்ற மாதிரி ரெண்டு பெனைக்கு நடுவில் தடியை கட்டி இந்த ஊஞ்சலை கட்டி வச்சிருந்தாங்க. என்ன மாதிரி சிந்திச்சிருக்கிறாங்க. கடைசியாக இந்த கூழில் ஒடியல் மாவை கரைச்சி ஊற்றிட்டு இருந்தினா ஒரு மாதிரி கூழ் காய்ச்சி முடிக்க போதுன்ற ஆர்வ கோளாறாக இருந்தது. இந்த அண்ணா நல்ல என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு இருந்தார். பார்க்குறதுக்கே ஆசையாக இருந்தது. கடைசியாக நாங்கள் எதிர்பார்த்திருந்த கூழும் தயாராகிட்டது. நல்ல வாசமாக உரைப்பாகவே இருந்தது. எங்களோட தொண்ணி எல்லாத்தையும் தீ கொண்டு போய் எவ்வளவுக்கு வாங்கியலுமோ அவ்வளோத்துக்கு வாங்கிட்டோம். சாப்பிட்டு மிச்சத்தை வீட்டை கூட கொண்டு வந்து குடிச்ச வேண்டா பாருங்கோவன். மூன்று மணிக்கு வீட்டை வந்து குட்டியாக ஒரு தூக்கத்தை போட்டுட்டு கொண்ட பொருள் எல்லாத்தையுமே தொட்டு நீக்குவோம்ண்டு உப்பை போட்டுட்டு சுடுதண்ணி ஊற்றுவோம்ண்டு தான் வெளிக்கிட்டேன். உண்மையிலேயே அந்த அண்ணா சொன்னது எவ்வளவு ஒரு உண்மையான விஷயம். நானெல்லாம் ரோட்டில் போகேக்க அந்த டெடிபியர் கடையை எங்கேயாவது பார்த்துட்டேனண்டா இது எனக்கு வாங்கி தர மாட்டினமோன்ற மாதிரி இருக்கும். நீ என்ன மாடா குழந்தையாண்டு கேட்க தான் அட நானும் வளர்ந்து நிறைய நாளாச்சுன்னு யோசிப்பேன். சரி நானும் வளர்ந்துட்டேன்னு கொஞ்சமாக வெளியில் கெத்து காட்டிட்டு திரிவேன். ஆனால் எனக்கு அந்த டெடிபியரை வாங்கி தந்தால் நல்லா இருக்குமென்ற மாதிரியே உள்ளுக்கு சிந்தனைகள் ஓடிக்கொண்டிருக்கும். என்னதான் இந்த பொம்பளை புள்ளைகள் எவ்வளவு வளர்ந்தாலும் சின்ன புள்ள பொருட்களை பார்த்தோன்னே உண்மையிலேயே சின்ன புள்ளையாவே நாங்கள் மாறுறோமில்ல. கொண்டந்த எல்லாத்தையுமே நல்லா சுடுதண்ணி ஊற்றி தொட்டி நீக்கியாச்சு. வார வழியில் வெள்ளரி பழம் இருநூற்றம்பது ரூபாய்க்கு வித்துட்டு இருந்தினோம். இது வாங்குறதுக்காகவே வேற பாதையை மாற்றி தோட்ட வழி பாதையால் வந்திருந்தோம். சாப்பிடவே பின்னேரம் ஆயிட்டுது. திருமணம் நடக்கேக்கே அம்மாட்ட சொன்னான் உங்களோட ஃப்ரிட்ஜையும் கொண்டு போங்கோண்டு. அவள் கொண்டு போகையில் இப்போ தூக்கி வெளியில் வச்சுக்கிறோம், நாளைக்கு வச்சிருந்தா பழுதாயிரும். இதால் கைப்படாமல் அந்த விதை ஜெல் போன்ற அமைப்பு எல்லாத்தையும் கரண்டியால் எடுத்துட்டு திருப்பியுமே இருந்த மாதிரி கட்டி வச்சுட்டேன். சின்ன சின்ன துண்டாக வெட்டி இதோட சீனி கொஞ்சமாக உப்பு சேர்த்து குழச்சி சாப்பிட்டா அவ்வளவு ஆரோக்கியமாகவும் சுவையாகவும் இருக்கும். வெள்ளரி பழத்தில் கூட பனையோலியாக கட்டி வச்சிருந்தீங்கன்னா முந்தியெல்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்கும் வெள்ளரி பழம். ஒரு மாதிரி திங்கக்கிழமைக்கு வந்துட்டோம். இனி என்ன கூட்டுறது கழுவுறது பக்கத்து வீட்டு மாங்காயை ஆட்டைய போகிறதுன்னு சொல்லி எல்லாமே கடுமையான வேலையாக தான் இருக்கும். இன்றைக்கும் நேற்று மிச்சமாயிருந்த கீரையில் கீரை புட்டு தான் செஞ்சுருந்தேன். இனி கொஞ்ச நாளைக்கு கீரை புட்டு தான் செய்வேன்னு நினைக்கிறேன். விடிய காத்தாலே அம்மா வெள்ளார சம்பல் பொன்னாங்காணி வர தந்திருந்தா கணக்கா இவரும் வேலையால் வந்த உடனேயே அந்த புட்டை போட்டு சாப்பிட கொடுப்போம்னு எடுத்து போட்டுட்டேன். புட்டை வச்சு அதே பானையிலேயே முட்டையும் அவிச்சிருந்தபடியாக முட்டையும் எடுத்து வச்சிருந்தாச்சு.
எனக்கு தெரிஞ்ச மாம்பழம் என்றாலே இந்த விளாட்டு அம்பலவி கருத்த கொழும்பான் தான். உங்களுக்கு ஏதாவது மாம்பழம் தெரிஞ்சால் மறக்காமல் சொல்லுங்க. அடுத்த முறை சந்தையில் வாங்கி புட்டோட சாப்பிட்டு தான் பார்க்கணும். வந்த விட்ட கையில் சாப்பாட்டை கொடுக்காம நானே தீத்திட்டேன். இன்றைக்கு வேற இலகுலையாச்சே, நான் பார்க்காத நேரத்தில் பக்கத்து வீட்டு காணிக்க கொண்டே கொட்டிடுவார். அதால் வெரட்டி வெரட்டி சாப்பாட்டை கொடுத்து முடிச்சாச்சு. கொஞ்சமாக அகத்தியில் இருந்தது, இதை இன்றைக்கு அகத்தி சொதி வச்சிருவோம் எடுத்து வச்சுட்டேன். முந்தின காலத்திலே எல்லாம் சாப்பிட ஏதாவது இருக்குமா இருக்குமாண்டு குசுனியையே சுற்றிட்டு வருவோம், ஒன்றுமே இருக்காது, அவ்வளவு வெறுப்பாக இருக்கும். இப்போ சாப்பிட்றதுக்கு நிறைய பொருள் இருந்தாலுமே சாப்பிட இல்லாத ஒரு நிலைமை. வாழ்க்கை எப்படி மனுஷரை மாற்றி வைக்குதுன்னு பாருங்கோவன். ஞாயிற்றுக்கிழமை வாங்கின மரக்கறி எல்லாம் எடுத்து வைக்காம பனை திருவிழாக்கு ஓடிட்டோம். எல்லாமே வெளியில இருந்தது. சரி எல்லாத்தையுமே எடுத்து வைப்போம்னு எடுத்து வச்சுட்டு இருந்தேன். கூடுதலாக நாங்கள் சாப்பிட்றது எல்லாமே வித்தியாசமான மரக்கறி தான். எல்லாமே இந்த உடல் எடையை குறைக்கணும்னு நானும் ஏதோ கலர் கலராக வாங்கி ரை பண்ணுறேன். எங்களோட வீட்டு குசுனி ஜன்னலில் நிறைய வெயில் காத்தெல்லாம் வரும். இதில் தூக்கி இந்த மரக்கறி பழங்களை வச்சா இந்த கொசு இலியான் மெக்காது. இதாலேயே இதை தூக்கி வச்சிருவேன். கொசு இலியான் வச்சா வேலைக்கு இதுகள் அழுகி போயிடும். காய்ச்சின எண்ணெயை விடுறதுக்கு எனக்கும் நிறைய நாளாக ஒரு போத்தில் தேவைப்பட்டது. இன்றைக்கு தான் குட்டி குட்டியாக பானை கொண்டு வந்தமே. இதால் பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான எல்லாத்தையுமே இதில் கொட்டிட்டு இந்த போத்தில் எடுத்துட்டேன். பிரியாணி நான் நல்லா செய்வேனான்னு கேட்டால் என் வீட்டுக்காரரை கேட்டால் ஓமன்று தான் சொல்லுவார். இதை என் வீட்டுக்காரரும் அம்மாவும் நானும் தான் சாப்பிட்டுக்கிறோம். அங்கே இருந்து ஆசை ஆசையாக இடியப்பத்தட்டை வாங்கின்னு இருந்தேன். வாங்கினந்தா பிறகு பாவிக்கிறதுக்கே மனம் வரையில. என்னதான் தேவையென்று வாங்கினாலும் அதை பதுக்கி பதுக்கி வச்சே பழுதாக்கிடுவோம். ஏன் தான் இப்படியான ஒரு மைண்ட் செட்டோன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். இப்போ காய்ச்சின எண்ணெயை போத்தில் விட்டுட்டு இருந்தேன். இன்னும் ரெண்டு மூணு நாள் சட்டியோடையே வச்சிருந்தா எண்ணெய் பழுதா போயிடும். போத்தில் விட்டா பிறகு குரக்கன் மாவை நானுமே அரைச்சி காய விடுவோம்னு பார்க்குறேன். வந்த மழைக்கு போகிற பிளானையே காணையில் போல் நிறைய தேங்காய் இருந்தது. நிகழ்ச்சுத்து நேரத்தில் இவரால் உரிக்க இல்லாமல் கடையில் தான் வாங்கினது. அப்போ யோசிச்சேன், இனி நான் உரிச்சு பழகணுமென்று பழகியாச்சு. தேங்காய் உடைக்கிறதுக்குண்டுமே ஒரு இடம் வச்சிருக்கிறோம். இதுதான் எங்களோட மோட்டார் கிடங்கு. இதுக்குள்ளே தான் எங்களோட மோட்டார் எல்லாமே இருக்குது. உடைச்சி வச்ச தேங்காயை சொதுக்கி திருவிட்டேன். இன்றைக்கு இடியப்பம் தான் செஞ்ச நாங்கள். இடியப்பத்தை செஞ்சுட்டு ஒரு மாதிரி பச்சை மிளகாயில் சம்பல் அரைச்சி வெள்ளை பூசணிக்காயில் கறி வைப்போம்னு தான் பிளான். நாங்கள் இப்படித்தான் சொதி வைப்போம். ஒவ்வொரு ஆக்களும் ஒவ்வொரு மாதிரி சொதி வைப்பினோம். மண் சட்டியில் தாராளமாக வெந்தயத்தை போட்டாச்சு. சொதி புளிப்பு கறி வைக்க மண் சட்டி பாவிச்சா நல்லம். சில்வர் அலுமினியம் அண்டா அரிச்சிரும். இதில் கீறி வச்ச மிளகாயை போட்டுட்டு வெட்டி வச்ச உள்ளி வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு கரைச்சி வச்ச புளிக்கரைசலை போட்டுட்டேன். நிறைய பேர் தக்காளி பழத்தை மசிச்சு ஏதேதோ வித்தியெல்லாம் காட்டிவினோம். இதுதான் எங்களுக்கு அம்மம்மா காட்டி தந்த முறை. இதுக்குள்ளே நிறைய கருவேப்பமிலையை சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்தாச்சு. சொதியை மெல்லிய தணலில் கேஸில் சமைச்சா மெல்லிய நெருப்பில் சமைச்சா தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதை மூடி வச்சு தான் அவிக்கணும். இப்போ போட்ட எல்லா கலவையையும் மூடி அடுப்பில் வச்சுட்டேன். கொஞ்ச நேரத்தால் இந்த கருவேப்பமில பச்சை மிளகாய் வெந்தயம் எல்லாம் சேர்ந்து அவிஞ்சு சொதி வாசம் இப்போவே வந்துடும். இப்போக்கே அந்த புளித்தண்ணி கூட வத்தி போயிருக்கு. மூடியை கலட்டிட்டு கரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் பாலை அதில் ஊற்றிடணும். இதுக்கு சில பேர் மஞ்சள் சேர்ப்பினம், சில பேர் சேர்க்க மாட்டினோம். மஞ்சள் சேர்த்தா தான் பார்க்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் கொஞ்சம் மஞ்சளை இதில் சேர்த்துட்டேன்.
ஒரு மாதிரி சமையல் முடிஞ்சுதண்டு சொதியை இறக்கி வச்சுட்டு தான் என்ற மரமண்டைக்கு ஞாபகம் வந்தது, என்ன வேலை செய்ய வலிக்கிட்டு நான் என்ன செய்கிறேன்னு. அதுதான் அகத்தி சொதி வைக்கிறேன்னு பிளான் பண்ணி அகத்தியை போடாமல் விட்டுட்டேன். இனி என்ன செய்கிறது, திருப்பி அதே சட்டியை தூக்கி அந்த அடுப்பில் வச்சுட்டு களையை வச்சிருந்த அகத்தியை இதில் சேர்த்துட்டேன். வாய்ப்புண் வயிற்று புண்ணுக்கு இந்த அகத்தி நல்லம். அல்சர் ஏதாவது வந்திருந்தா கடைக்கு போய் மருந்து பானி வாங்கி குடிக்க முதல் இந்த சொதியில் அகத்தி இலையை போட்டு வேக வச்சு சாப்பிட்டா சத்தாக இருக்கும். இன்றைக்கு சாப்பாடு இடியப்பம், பச்சை மிளகாய் சம்பல், அகத்தி இலை சொதி, நீத்து பூசணிக்காய் வெள்ளைக்கறி, மாம்பழம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இன்னொரு பயணத்தில் சந்திப்போம்.